இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு ஆதவன் அவர்கள் எழுதிய ஒரு வித்தியாசமான குடும்ப சிறுகதை கருப்பை. பிரசாந்த நகரில் ஒரு பிளாட் காலியாக இருப்பதாக நண்பன் ஒருவன் சொன்னதன் பேரில் காலை ஆறு மணிக்கே வெறும் காஃபியை குடித்துவிட்டு கிளம்பியவன்தான் இப்போது நல்ல நடுப்பகல் வெயிலில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். சோர்வு மற்றும் பசி எரிச்சல் வேறு. வீட்டு வாசலில் அவன் கண்டது எரிச்சலை அதிகப்படுத்தியது. அவனுடைய ஒன்றரை வயது பையன் தெருமண்ணை ஆசையாக அள்ளி தின்று கொண்டிருந்தான். பாய்ந்து சென்று குழந்தையை தூக்கி பலார் பலார் என்று அறைந்து கதற கதற அவன் வாய்க்குள் விரலை விட்டு குடைந்து மண்ணையெல்லாம் வெளியே எடுத்து போட்டு குழந்தையின் அலறல் அவனுடைய மனைவியை உள்ளே இருந்து வாசலுக்கு இழுத்து வந்தது. ஒரு நிமிஷம் காரியத்துல கவனமா இருந்துட்டேன், அதுக்குள்ள வாசலுக்கு ஓடி வந்துட்டான். வந்துட்டான்னு சொன்னா போதுமா என்று அவன் சிடுசிடுத்தான். இங்க வாசல் கதவை மூடுற வழக்கமே கிடையாது. எப்பவும் பேன்னு திறந்துதான் கிடக்கும். யாரு திறந்து வைக்கிறாளோ அவகிட்ட சொல்றது. இந்த கணை அம்மாவை நோக்கி. அவள்தான் எப்போதும் காற்று காற்று என்று எல்லா கதவுகளையும் திறந்து திறந்து வைப்பவள். அம்மா எங்க என்று கேட்டான். அவள் கொல்லைப்புறத்தை நோக்கி கை காட்டினாள். மகாதேவன் கொல்லையில் எட்டி பார்த்தான். அம்மா மல்லிகை செடிக்கு எதிரில் அமர்ந்து கரண்டி காம்பினால் செடியின் தண்டை சுற்றி கிளறிக் கொண்டிருந்தாள். அறையில் இல்லாத சமயங்களில் அம்மாவை பெரும்பாலும் கொல்லைப்புறத்தில் பார்க்கலாம். முருங்கை, மல்லிகை, கருவேப்பிலை, துளசி ஆகியவற்றுடன் குழாவிக் கொண்டிருப்பாள். செடி கொடிகளிடம் இருக்கிற ஒட்டுதல் பேரனிடம் கிடையாது என்ற அவனுடைய மனைவியின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது இல்லை. அவளுடைய ஆதாரம் பொறுப்புகளை தவிர்க்க ஒரு சாக்குதானோ? பேரன் உடைகள் அணிவதால் அவனை பூஜை முடியும் வரை தொட முடியாது. ஆனால் செடிகள் உடைகள் இன்றி பிறந்த மேனியாக இருப்பதால் அவற்றை எப்போது வேண்டுமானாலும் தொடலாம். அதை போலத்தான் அவளுடைய சுவாமி படங்களும். அவனுடைய மனைவியின் மனத்தாங்கல் தொடர்ந்து வார்த்தைகளாக குமுறி தள்ளி கொண்டிருந்தது. இப்படி நான் ஒரு இடத்துலயும் பார்த்தது கிடையாது. பூஜை பூஜைன்னு நாள் முச்சோடும் நேரத்தை வீணடிச்சுண்டு சுத்தி என்ன நடக்கிறது, குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கறதெல்லாம் துளியும் சிரத்தை காட்டாம சதா தன்னுடைய சுவாமி படங்களை பார்த்து ஏதோ புலம்பிண்டே இருக்கிறது. ச்சே, இங்க நான் ஒண்டி ஆளா சமையலை கவனிக்கணும், தண்ணீர் பிடிச்சு வைக்கணும், கறிகாய் வாங்கி வரணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், வேலைக்காரிய மேற்பார்வை செய்யணும். இத்தனைக்கு நடுவுல வாசல் கதவு யாராவது திறந்து போட்டுட்டு கொல்லையில போய் உட்கார்ந்து இருந்தா அதுக்கும் நான் தான் பொறுப்பாளி இல்ல?
என்ன செய்யறது சொல்லு? அப்பா போனதிலிருந்தே அம்மா ஒரு மாதிரி ஆயிட்டா. உங்க அப்பா போய் எட்டு மாசம் தானே ஆச்சு. அதுக்கு முன்னாடியும் உங்க அம்மா இப்படித்தான். பாவம் அம்மா, அந்த காலத்து மனுஷி. நம்முடைய எதிர்பார்ப்புங்கிற தராசுல அவளை சதா நிறுத்தி கொண்டிருக்காம அவளை அப்படியே அவளுடைய குறைகளோடு ஏத்துக்க நம்ம முயற்சி பண்ணணும். வேற வழி இல்ல. அவளுடைய குறைகளோடு அவளை நான் ஏத்துக்கணும், உங்களுடைய குறைகளோடு உங்களையும் நான் ஏத்துக்கணும். ஆனா என்கிட்ட மாத்திரம் குறைகளே இருக்கக்கூடாது. நான் தான் மருமகளாச்சே. நான் மட்டும் குறைகளே இல்லாத குணவதியா, பொறுமையில பூமாதேவியா இருக்கணும் இல்ல? மகாதேவன் மேலே பேச விரும்பவில்லை. சலிப்பாக இருந்தது. அந்த இருவர் பால் கொஞ்சம் அனுதாபமாகவும் இருந்தது. வீட்டின் நான்கு சுவர்களுக்கிடையில் இவர்கள் எவ்வளவோ மகிழ்ச்சியாக இருக்கலாம். பிரச்சனையே இல்லாததையெல்லாம் பிரச்சனையாக்கி கொண்டு ச்சே அழுத்து கொண்டான் அவன். அவன் உடை மாற்றிக் கொண்டு வந்தபோது அம்மாவும் கொள்ளையிலிருந்து வீட்டுக்குள் நுழைந்தாள். என்னப்பா, காயா பழமா என்று அவனை பார்த்து கேட்டாள். அவளுடைய கேள்வி, அந்த வார்த்தைகள், அந்த பாணி எல்லாமே அவனுடைய கோபத்தை தான் கிளறின. சில நிமிடங்களுக்கு முன் அவன் தன்னுடைய மனைவியிடம் உபதேசித்ததற்கும் இந்த உணர்வுகளுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. நம்மை பற்றியே நமக்கு எவ்வளவு குறைவாக தெரிகிறது. காயாம் பழமாம். அந்த வார்த்தைகளிலும் இளம் சிரிப்பிலும் முகத்தின் எதிர்பார்ப்பிலும் தொனித்த பேதையையே அவனை காயப்படுத்தி விட்டது, உசுப்பி விட்டது. எங்கேயாவது குடிசுதான் போட்டுக்கணும் என்றான் வெறுப்புடன். நம்முடைய எல்லா நிபந்தனைகளுக்கும் ஒத்து வரும்படியா ஒரு வீடு எங்கேயாவது கிடைக்குங்கிற நம்பிக்கையே எனக்கு போயாச்சு. இப்ப போனியே, அந்த வீடு என்னாச்சுப்பா? அதுவும் மாடி வீடுதான். மாடி வீடுதான் உனக்கு படாதே. உலகமே மாடி வீடுகள்ல தான் இருந்துட்டு இருக்கு. தண்ணீர் வரபோது குளிப்பாங்க, சமைப்பாங்க, பால்கனியில துளியோண்டு இடத்துல எல்லா துணியையும் உலர்த்திடுவாங்க. இருக்கிற இடத்துல அவங்களும் அவங்களுடைய சுவாமியும் சந்தோஷமா இருப்பாங்க. வாழ்க்கைங்கிறதே வெறும் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை இப்ப இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல நம்மளை நாம மாத்திக்கணும். அவனுடைய அம்மா பதில் ஏதும் சொல்லவில்லை. எப்போதும் இப்படித்தான். இவ்வாறு அவன் பொறுமை இழந்து கத்தும் போதெல்லாம் அவள் பிடிவாதமாக மௌனம் சாதித்து விடுவாள். பிறகு இரண்டு நாள், மூன்று நாள் அல்லது ஒரு வாரம் கழித்து அவனுடைய மனைவி மூலமாக அம்மாவின் மறுமொழி அவனுக்கு வந்து சேரும். ஆனால் இப்போது இந்த சந்தர்ப்பத்தில் கூடவா இப்படி? அவன் வேண்டுமென்று அலை அலை என்று அலைந்து கொண்டிருப்பது அம்மாவுக்காகத்தானே. அவளுடைய மடி ஆச்சாரத்தை காப்பதற்கு நிறைய தண்ணீர் வேண்டும். அவள் யாரையும் தொடாமல் இருக்க வேண்டும். அவளுடைய துணிகளுக்காக தனியான கொடி வேண்டும். பூஜைக்காக பூவும் துளசியும் வேண்டும். ருசிக்காக கருவேப்பிலையும் முருங்கையும் வேண்டும். சில நாட்களில் வாழை இலை வேண்டும். கூப்பிட்டவுடன் காக்காயும் மாடும் ஓடி வர வேண்டும். இதெல்லாம் கீழ் வீட்டில்தான் சாத்தியம். மேலும் பஜனை, கோயில் என்று அடிக்கடி அவளுக்கு வெளியே போக வேண்டும். மாடி வீடாக இருந்தால் படியேறி இறங்குவது கஷ்டம்.
அவளை தேடி வருகிற ஸ்திரீகள் பலரும் அவளுடைய வயதுக்காரர்கள். அவர்களுக்கும் படியேறுவது சிரமமாக இருக்கும். இந்த பஜனைகள் நடக்கும் ஏரியாக்கள், இந்த கோவில்கள், இவற்றுக்கெல்லாம் எளிதில் அவளுக்கு பஸ் கிடைக்கக்கூடிய இடமாக அவன் வீடு பார்க்க வேண்டும் என்பதும் ஒரு நிபந்தனை. ஆம், கீழ் வீடாக வேண்டும். அதுவும் அம்மாவுக்கு சௌகரியமான ஏரியாவில் வேண்டும் என்று பார்ப்பதால் தான் இப்போதைய வீட்டிலிருந்து இதுவரை காலி செய்யவே முடியவில்லை. ஆனால் வீட்டுக்காரனோ அடிக்கடி ஆபீஸுக்கு போன் செய்து வீடு எப்ப காலியாகும் என்று விசாரித்துக் கொண்டே இருக்கிறான். அவனுடைய மாப்பிள்ளைக்கு இங்கே மாற்றலாக போகிறதாம், அவனுக்காக தேவைப்படுகிறதாம். பொய்யாகத்தான் இருக்கும். யார் இப்போதெல்லாம் உண்மை பேசுகிறார்கள்? பிறர் நலனை நினைக்கிறார்கள்? எங்கும் பொய்யும் புரட்டும் தான், சுயநலம்தான், சதியும் துரோகமும் தான். ஆபீஸிலும் அப்படித்தான். வீட்டில் தனது மடி ஆச்சாரத்தை காப்பாற்றிக் கொண்டு, தனது சாமியை வெகுளியாக கும்பிட்டுக் கொண்டு, தனது நம்பிக்கைகளின் மீது சிறிய கோட்டை கட்டிக்கொண்டு ஒளிந்து வாழும் இவளுக்கு வெளி உலகின் குரூரமான வழிமுறைகள், அங்கு உயிர் வாழ பயில வேண்டிய தந்திரங்கள், விழுங்க வேண்டிய அவமானங்கள் பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. இவளுடைய தண்டிக்கும் மௌனங்கள், செல்லமாக மனத்தாங்களை வெளிப்படுத்தும் பாணிகள், இவையெல்லாம் இன்று வெறும் புராதன சின்னங்கள் என்று தெரியாத பேதை அம்மா. ச்சே! சாப்பிட்டான். காலையில் படிக்காத தினசரியை இப்போது படிக்க எண்ணி எடுத்துக்கொண்டு படுக்கையில் சாய்ந்தான். ஆனால் அப்போது அவனுடைய பையனும் தினசரியுடன் போட்டி போட்டுக்கொண்டு அவனோடு வந்து ஒட்டி கொண்டான். மகாதேவனும் தினசரியை வெளி உலகை ஓரமாக எறிந்துவிட்டு குழந்தையின் உலகில் ஒண்டிக் கொண்டான். தனக்கும் அம்மாவைப் போல மாயை தேவையாகத்தான் இருக்கிறது என்று நினைத்தான். குழந்தைக்காக யானையாகவும் குதிரையாகவும் கோழியாகவும் காக்காயாகவும் மாறினான். வீட்டு பிரச்சனைகள் இல்லாத காட்டுக்குள் ஒளிந்தான். ஒரே ஒரு காட்டுல என்ற கதை மூலமாக. பிறகு ஏதோ ஒரு கட்டத்தில் குழந்தை தூங்குவதற்கு முன்பே அவன் தூங்கி போனான். மீண்டும் அவனுக்கு விழிப்பு வந்தபோது அறையில் இருள் சூழ்ந்திருந்தது. மணி ஏழரையாவது இருக்கும், அல்லது எட்டாக இருக்குமோ? மேடை மீதிருந்த கைகடிகாரம் எட்டே கால் என்றது. ஒரு விடுமுறை நாள் முழுவதுமாக வீணாகிவிட்ட வருத்தத்துடன் அறைக்கு வெளியே வந்தான். வாங்க என்று மனைவி வரவேற்றாள் அவனை. அப்பவே எழுப்பதற்கென்ன? ரெண்டு மூணு தடவை வந்து எழுப்புனேங்க, நீங்க எழுந்திருந்தா தானே. அப்புறம் உங்க அம்மாவும் தூங்கட்டண்டி பாவம்னு என்னை தடுத்துட்டாங்க. மாமியார் சொல்ல தட்ட முடியுமா? முடியாதுதான் என்றான் அவன். அவனுடைய அம்மா தன் பேரனுடன் ஞாயிறு மாலை திருப்புகழ் வகுப்புக்கு சென்றிருப்பதாக அறிந்து சட்டென்று மனைவியை இறுக அணைத்துக் கொண்டு, சீ, என் மேலெல்லாம் ஒரே வியர்வை, விடுங்க என்று அவள் திமிறினாள். எனக்கு அதுதாண்டி பிடிச்சிருக்கு. ஆமா, இந்த தொந்தி வேற, நாளுக்கு நாள் தொந்தி பெருசாகிட்டே வருது உங்களுக்கு. வயசாவது இல்லையா?
ஆமாங்க, உங்க அம்மாவும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு. அப்படியா? ஆமா, நீங்க அசந்து தூங்குறத பாக்க பாக்க உங்க அம்மாவுக்கு பொறுக்கல. பாவம், வர வர அவனுக்கு அலைச்சல தாங்கறதில்ல, வயசாயிடுத்து இல்லையா என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன? ஒரு வயசும் இல்ல, அவருக்கு சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சுன்னு சொன்ன. ஆ? வெளியே போகாத தினங்கள்ல கூட அவரை தூங்காம தானே இருக்காராக்குன்னு சொன்ன. அப்படியா? ஆனா உங்க அம்மா உன்னையும் காதுல போட்டுக்க தயாரா இல்ல. பாவம் பாவம்னு சொல்லிண்டே இருந்தா. பல நாட்கள்ல ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே நீங்க படுக்கையில விழுந்துறத சொல்லி கொண்டிருந்தா. பாவம், அவனுக்கு உடம்பே சரியில்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க உங்க அம்மா. மனைவியின் நச்சியத்தை புரிந்து கொண்டு மகாதேவன் பெரிதாக சிரித்து விட்டான். அம்மாவின் மீதிருந்த கோபம் இப்போது மறைந்து போயிற்று. பாவம் அம்மா, தாய்ப்பாசத்துக்கு பழசு புதுசு, ஆசாரம் நவீனம் என்று எதுவும் கிடையாது. அம்மாவின் அன்பு தனியானதுதான். நான்கு நாட்கள் கழித்து அம்மாவின் பதில் வந்துவிட்டது மனைவியின் மூலமாக. அந்த பிரசாந்த் நகர் வீட்டையே முடிவு பண்ணலாங்கிறா அவங்க அம்மா. அது ரெண்டாவது மாடியா செடி, உங்களுக்கு பரவாயில்லைன்னா அவளுக்கும் பரவாயில்லைங்கிறா. மகாதேவனுக்கு அம்மாவின் மீது அனுதாபம் அதிகமாகியது. ரெண்டாவது மாடினா உனக்கு கஷ்டமாச்சேமா என்று அம்மாவிடம் வந்தான். என்னை பத்தி கவலைப்படாதேடா என்றாள் அம்மா. என்னுடைய சௌகரியங்கள் அவ்வளவு முக்கியம் இல்ல. ஆனா நீ தினமும் ஆபீஸ் போக வேண்டியவன், எங்கெங்கேயோ அவசியமா வெளியே போக வேண்டியவன், அடிக்கடி மாடி ஏறி இறங்குறது உனக்கு கஷ்டமா இருக்காதே, அதை பாத்துக்கோடா. எனக்கு என்னம்மா கஷ்டம் என்று கூறிவிட்டு அவன் சிரித்தான். ஆனால் அவன் அம்மா பேசவில்லை. அவனும் அவளுடைய சௌகரியத்தை பற்றி அதற்கு மேல் கவலை தெரிவிக்கவில்லை. அவனுக்கு வெட்கமாக இருந்தது. தன்மேலேயே வெறுப்பாக இருந்தது. குழந்தைக்காக என்று சமாதானம் செய்து கொண்டான். கீழ் இருக்கும் வீடுகளில் இருக்கும் வரை குழந்தையின் மண் தின்னும் வழக்கம் போகாது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் அவனுக்கு வீணாயிற்று. புதிய வீட்டுக்கு சாமான்களையும் குடும்பத்தினரையும் கொண்டு சேர்த்து முக்கியமான சில பொருட்கள், உடையக்கூடிய பொருட்கள் போன்றவற்றை மேலே கொண்டு சேர்க்க பல தடவை படியேறி இறங்கி திடீரென ஒரு கட்டத்தில் அவனுக்கு மூச்சு அடைப்பது போல் இருந்தது. கை கால்கள் படபடத்தன. அப்படியே தரையில் உட்கார்ந்து விட்டான். புதிய வீட்டின் தரை. சற்று தூரத்தில் அவனுடைய அம்மா அவனை அனுதாபத்துடன் பார்த்த வண்ணம், உனக்கும் வயசாயிடுச்சு என்று அந்த பார்வை சொல்கிறதோ? அவனுக்கு ஓடிச் சென்று அவள் மடியில் தலையை சாய்த்து கொள்ளலாம் போல் இருந்தது. இப்படி செய்ய முடியாத ஏக்கம்தான் அவ்வப்போது கோபமாக மாறுகிறதா? இந்த சோர்வு, இந்த மூச்சு வாங்குதல், கைகால்களில் வலி, இப்படி திறந்திருந்த ஜன்னல் வழியே தூரத்தில் தெரிந்த மரங்கள், கட்டடங்களின் உச்சிகள் அருகில் வந்துவிட்டது போன்ற வானத்தின் நீளம் ஏற்படுத்திய வெறுமை உணர்ச்சி அவன் திடீரென அனாதையாக அகதியாக உணர்ந்தான். ஆதவன் எழுதிய ஒரு வித்தியாசமான குடும்ப சிறுகதை கருப்பை முற்றும்.